காரையும் தன்னையும் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்த தன் வயதில் இருக்கும் ரோட்டில் வசிக்கும் சிறுமிகளை கண்டதும் அந்த சிறுவன் என்ன செய்துள்ளான் பாருங்கள். இந்த சிறிய வயதிலேயே மனிதநேயத்தை கற்பித்து வளர்த்துள்ள சிறுவனின் பெற்றோருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.
मैं आपको लस्सी पीने। अच्छा, आप लोगों को लस्सी पीना है? कितने जन हो? 7। अच्छा, 7 जन हो, तो मैं आपको अभी पिला देता हूँ, ठीक है?
என் சகோதரிகள் இருக்கின்றார்கள், அவங்களையும் கூப்பிடட்டுமா என அந்த சிறுமி கூறியதும் அவங்களையும் கூப்பிடுங்க என்கின்றான் காரில் வந்த சிறுவன்.
अंकल 7 लस्सी। हाँ, इनको देना है।
லஸ்ஸியை அவனுக்குத்தான் கேட்டான் என நினைத்து கடைக்காரர் அவனுக்கு கொடுக்க, இல்லை இல்லை எனக்கு இல்ல, முதல்ல அவங்களுக்கு கொடுங்க என்கின்றான் அந்த சிறுவன்.
बचा है? एक और, एक और। अंकल कितना?
அந்த குழந்தைக்கும் கொடுங்க என அங்கிருந்த அனைவருக்கும் வாங்கி கொடுத்துவிட்டு உங்களுக்கு இனி ஏதாச்சும் வேணும்னா என்கிட்ட கேளுங்க என கூறிவிட்டு சிறுவன் அங்கிருந்து சென்றான். வளர்த்தால் குழந்தையை இப்படி வளர்க்க வேண்டும் என இந்த காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.